எல்லாருக்கும் வணக்கங்க. திருக்கடையூர் வந்திருக்கோம். எங்கள் குடும்பத்தோட அப்பாவோட 75வது பிறந்த நாள் இங்கே செலிப்ரேட் பண்ணியிருக்கோம். ஸ்டார் பர்த்டே.
பர்த்டே இன்னைக்கு. ஆமா.
ஸோ திருக்கடையூர் வரணும்னு சொல்லிட்டு எங்கள் அம்மாவோட ரொம்ப நாள் ஆசை. 65வது பர்த்டேக்கு வரலாம்னு இருந்தோம். பட் முடியல. எல்லாரும் சேர்ந்து வரதுக்கான ஒரு இது அமையல. ஸோ 75th பர்த்டேக்கு வந்திருக்கோம். ரொம்ப நல்ல பூஜை நடந்திருக்கு. இங்கே விஜயரத சாந்தி அப்படின்னு ஒரு பூஜை பண்ணாங்க. ரொம்ப அழகாக பண்ணி கொடுத்தாங்க. டெம்பிள் கமிட்டி அவங்களுக்கும் மெம்பர்ஸ்க்கும் ப்ளஸ் இது ஆர்கனைஸ் பண்ண எல்லாருக்குமே எங்களுக்கு பீஸ்ஃபுல்லாக இந்த பூஜையை நடத்தி கொடுத்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. ஃபர்ஸ்ட் டைம் நான் வரேன்.
நானும் ஃபர்ஸ்ட் டைம்.
ஸோ ரொம்ப நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். கண்டிப்பாக திருப்பியும் வருவோம்.
உங்க சினிமாவோட Field எப்படி இருக்கு?
Field sir. Tamil, தெலுங்கு.
இப்போ என்ன படம் பண்ணிட்டு இருக்கீங்க?
சினிமா ஃபீல்டு உங்களுக்கு தெரியாது என்ன, அதே மாதிரி தான் இருக்கு.
What are the movies you're doing that?
நான் பண்ற படங்கள் கேட்குறீங்களா? சப்தம்னு ஒரு படம் பண்ணிட்டு இருக்கேன். முடிச்சாச்சுங்க. அது செப்டம்பர் ரிலீஸ் ஆகுது.
அண்ணா, அரவான் வந்து நல்லா இருந்துச்சு படம். அது போல பேன் இந்தியா படம் தான் அது. அதே போல திரும்ப நீங்கள் எப்போ உங்களோட நடிப்பு எப்போ எதிர்பார்க்கலாம்? இல்லை அந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கா? ஏன்னா இப்போ நிறைய படம் ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த படம் ரிலீஸ் பண்ணுங்க.
அந்த படம் ப்ரொடியூசர் டிசைட் பண்ணுவாங்க. அது பண்ணால் நல்லா தான் இருக்கும். நானும் போய் பார்ப்பேன் உங்களோட.
ஆனால் நீங்கள் இப்போ அந்த மாதிரி ஆக்டிங் இப்போ திரும்ப எப்போ நடிப்பீங்க?
பண்ணுறோங்க. அடுத்தது மரகத நாணயம் 2 ஸ்டார்ட் பண்ணுறோம். அது ஒரு நல்ல ப்ராஜெக்ட். சப்தம் வந்துட்டு செப்டம்பர் ரிலீஸ் ஆகுது. அப்புறம் மயசபான்னு ஒரு படம் முடிச்சிருக்கேன். ஸோ எல்லாமே ஒன்றுக்கு அப்புறம் ஒன்று வந்துக்கிட்டு இருக்கு.
மேடம் இப்போ படம் நடிக்கிறது இல்லை. மேடம் படம் இப்போ திரும்ப நடிப்பாங்களா? அது வாய்ப்பு இருக்கா ஏதாச்சும்?
நான் இப்ப மரகத நாணயம் 2 ஸ்டார்ட் பண்ண போறேன் அடுத்த மாசம்.
அவங்களும் நாங்களும் சேர்ந்து தான் பண்ணுறோம்.
ஆமா.
விஜய் அரசியலுக்கு இருக்காரு, அது உங்களுக்கு ஆதரவு எப்படி இருக்கு? அதை பற்றி.
ஒரு சிட்டிசனாக கண்டிப்பாக யார் வந்து நல்லது பண்ணாலும் நம்ம ஆதரிக்கணும். கண்டிப்பாக அவரும் வந்து நல்லது பண்ணுவார். கண்டிப்பாக நம்ம
Thank you அண்ணா, ரொம்ப ரொம்ப நன்றி எல்லாருக்கும்.
ரொம்ப நன்றி.
Thank you.
sorry உங்களை வெயிட் பண்ண வச்சதுக்கு.
காலாக்னிம் காலநாசன நாவிருத்யோ.
தெரியல, நான் வாங்க நினைக்கிறேன்.
தேவசங்காபிரதமே அஸ்வினோ பாகுத்யானாம்
நாங்க தான்.
பூஜா ஆத்குருமன சித்தியர்த்தே புஷ்பமாலிகா பூஜா.
போட்டோ கொஞ்சம் டவுன் பண்ணு, போட்டோ கொஞ்சம் டவுன் பண்ணு. சார், கொஞ்சம் இப்படி. Okay okay.